வணக்கம், நான் ஜெயா பேசுகிறேன். இது வந்து சிவன் கண் கூடை, மினி சிவன் கண் கூடை. இதை எப்படி போடுவோம்னு பார்க்கலாமா? ஒரு ஒயரில் நீளம் 3 அடி, அந்த மாதிரி 10 ஒயரை கட் பண்ணிக்கணுங்க. இப்படி தான் அளக்கணும். இது ஒரு ஸ்கேல், 3 அடி. இந்த மாதிரி ஒயரை கட் பண்ணிக்கணும். 10 ஒயர் கட் பண்ணிவிட்டு பேஸ் போட உங்களுக்கு சொல்லித்தரேன் நான். பார்க்கலாமா? இந்த மாதிரி ஆரம்பிக்கணுங்க. ஆரம்பிச்சுட்டு இந்த சைட்லேருந்து இந்த அளவுக்கு இந்த ஒயரை விட்டுட்டு இதை ரெண்டாக மடிச்சிக்கணும். ஒரு ஒயரை ரெண்டாக மடிச்சிக்கணும். ரெண்டாக மடிச்சுட்டு இந்த ஒயரையும் இந்த அளவுக்கு கொஞ்சம் விட்டுடணும். விட்டுட்டு ஃபஸ்ட்டு பேசிக், சாதா பேசிக் நாட் போடணும். போட்டுட்டு சரியாக இருக்கான்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். கரெக்டாக இருக்குது. ரெண்டாவது சிவன் கண் நாட் போடணும். சிவன் கண் நாட் போட ஒயரை இந்த மாதிரி வைக்கணும். ஒயரை இப்படி வச்சுட்டு இந்த ஒயரை திருப்பி இதுக்குள்ளே விட்டு இந்த ஒயரை எடுத்து இதுக்குள்ளே விடணும். விட்டு இப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும். அட்ஜஸ்ட் பண்ண உடனே கரெக்டாக வந்துடணும். ஒன்று சாதா நாட், ஒன்று சிவன் கண் நாட், இப்படியே மாற்றி மாற்றி போட்டுட்டு வரணும். போட்டுட்டு வந்து 10 ஒயரை ஜாயின் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு திருப்பியும் அடுத்த லைன் அதே மாதிரி போட்டுட்டு வரணும். இதே மாதிரி போட்டால் தான் இந்த பேஸ். 1 2 3 4 5 லைன் போடணும். இதே மாதிரி போட்டுட்டு திருப்பியும் அதே மாதிரி வந்து சைடில் விட்டுட்டு சுற்று ஒயர் ஆரம்பிக்கணும். மாற்றி மாற்றி இதே மாதிரி போட்டுகிட்டே வந்தால் 10 அடி 10 பூ போடணும். மேலே 10 பூ போட்டுட்டு கட் பண்ணிவிட்டு ஒயரை உள்ளுக்கா சுருகி ஹேண்டில் போடணும். இது 2 ஒயரில் போட்டிருக்க ஹேண்டில். அதே 3 அடி லென்த்துக்கு கட் பண்ணி 2 ஒயர் வச்சு போட்டிருக்க ஹேண்டில்.